ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். இந்த சனிக்கிழமை காலையிலே இந்த வாரமெல்லாம் கடின உழைப்பெல்லாம் உழைத்து இந்த வீக்கெண்டில் வந்திருக்கிறீர்கள். உங்களை கர்த்தர் சுகமாய் தங்கியிருக்க பண்ணுவாராக, திடனாய் இருப்பீர்களாக. இன்றைக்கு நல்ல ஒரு இளைப்பாறுதலை கர்த்தர் உங்களுக்கு தந்தருளுவாராக. இந்த நாளிலே இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டு வனாந்திரத்தில் நடக்கும்போது நடந்த ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். கிட்டத்தட்ட 400-430 வருஷங்கள் எகிப்து தேசத்தின் அடிமைகளாயிருந்த பிற்பாடு தேவனாகிய கர்த்தர் ஓங்கிய புயத்தினாலே அவர் தம்முடைய ஜனங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். 10 விதமான வாதைகளை எகிப்து தேசத்தின் மேல் அனுப்பினார். மோசேயை கொண்டு அவர்களை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று சென்ற போது பலவிதமான தடைகளை சொன்னான். ஆனால் 10 விதமான வாதைகளை அனுப்பி இஸ்ரவேல் ஜனங்களை அந்த தேசத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தார். அப்படி கொண்டு வந்த பிறகும் இந்த ஜனங்கள் போய்விட்டார்களே, இனி நமக்கு வேலை செய்கிறதுக்கு ஆள் இல்லை என்று சொல்லி அவர்கள் வனாந்திரத்தில் அலைந்துதான் திரிவார்கள், அவர்களை பின்தொடருவோம் என்று சொல்லி பார்வோன் அவர்களை பின்தொடர்கிறான். அப்படி பின்தொடர்கிறதான சமயத்தில் என்ன சம்பவித்தது என்று கேட்டால், அவன் 600 ரதங்களையும் எகிப்தில் உள்ள மற்ற சகல ரதங்களும் அவைகள் எல்லாவற்றுக்கும் அதிபதிகளான வீரரையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பின்னாலே போகிறான். விடுவிக்கப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள், எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட ஜனங்கள், அப்படி போகின்றதான வழியிலே அவர்கள் இடையில எங்கே வர வேண்டியிருக்கிறது என்று கேட்டால் சிவந்த சமுத்திரத்தை கடக்க வேண்டியிருந்தது. அந்த சிவந்த சமுத்திரத்தை கடக்க வேண்டிய சூழ்நிலை வந்த பொழுது இந்த பின்னாலே வருகிற கூட்டத்தை கண்டதான இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்து நடுங்கி அவர்கள் மோசேயோடு முறையிடுகிறார்கள். அங்கே இருந்திருந்தால் எங்களுக்கு பிரேத குழி கிடைத்திருக்கும், அங்கே இருந்திருந்தால் எங்களுக்கு எல்லாமே கிடைத்திருக்கும், இந்த நடுவழியிலே வந்து நாங்கள் சாக வேண்டுமா என்று சொல்லி அவர்கள் மோசேயோடு முறையிட்டார்கள். தேவனை நோக்கி முறையிட்டார்கள். அவர்கள் சொன்னார்கள், எகிப்திலே பிரேத குழிகள் இல்லை என்று வனாந்திரத்திலே சாகும்படிக்கு எங்களை கொண்டு வந்தீர், எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதினால் எங்களுக்கு இப்படி செய்தது என்ன? மோசே தேவனை நோக்கி ஜெபம் பண்ணினான். தேவனாகிய கர்த்தர் அவனுடைய விண்ணப்பத்தை கேட்டார். அப்பொழுது அவன் சொல்லுகிறான், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். 14ஆம் வசனத்தில் சொன்னார், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். என்னை கேட்கிற பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் எகிப்து தேசத்தை விட்ட பிற்பாடும் நம்மை தொடருகிற அந்நிய சக்திகள் எப்படியாகிலும் நம்மை அழித்து விட வேண்டும் என்று நினைக்கிறதான நேரங்கள் உண்டு. நம்முடைய நம்பிக்கையை வீணடிக்க செய்யும்படி, நம்முடைய உறுதியை இல்லாமல் ஆக்க செய்யும்படி, பேசாம அங்கேயே இருந்திருக்கலாம், இங்கே வந்து மாட்டிக்கிட்டோமே என்று சொல்ல நினைக்கிற அந்த நேரங்களில் எல்லாம் தேவனாகிய கர்த்தர் மோசேயினோடு சொன்னார், நீ இந்த ஜனங்களுக்கு எதிராக உன் கரத்தை நீட்டு. இந்த ஜனங்களுக்கு தப்பித்துக்கொள்ள வேற வழி கிடையாது. ரெண்டு பக்கத்திலும் மலைகள், பின் பக்கத்தில் பார்வோனுடைய சேனை, முன்னாலே சிவந்த சமுத்திரம். அந்த நேரத்தில் தான் கர்த்தர் மோசேயை கொண்டு அவர்களோடு சொல்லுகிறான், நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். நீங்களும் நானும் சும்மா இருப்போம். எகிப்தை விட்டு புறப்பட்ட பொழுது இருந்த சந்தோஷத்துல முன்னாலே நோக்கி சொல்லும் பொழுது, பின்வந்த சேனை நம்மை பயப்படுத்தின போது, நம்மை அங்கலாய்க்கி செய்யும் போது, தேவனாய் கர்த்தர் நமக்கு சொல்கிறதான காரியம், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணினார். குதிரைகளோடும் ரதங்களோடும் பட்டாளத்தோடும் வந்தவர்கள் அந்த தண்ணீரில் அமிழ்ந்தார்கள். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களோ உலர்ந்த தரையிலே நடக்கிறதை போல நடந்து அக்கறை கடந்தார்கள். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் காணப்படுமானால், நான் இன்றைக்கு உங்களோடு சேர்ந்து சொல்கிறேன், இந்த தேவன் நல்ல தேவன். இன்றைக்கு காண்கிற எகிப்தியரை காண மாட்டோம். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி சுவாமி. வசனத்தின்படியே எங்களுக்கு பின்னாலே துரத்தி வருகிறதான எதிரிகளின் கூட்டம் ஏராளம். ஆனால் அவைகளின் நடுவில் எங்களுக்கு விடுதலை அளிக்கிற தேவன், நாங்கள் யுத்தம் பண்ணாமல் எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர், எங்களுக்காக வழியை ஆயத்தம் பண்ணுகிறவர் நீராயிருக்கிறதற்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். நாங்கள் கர்த்தாவே உம்மை நம்பி நீர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர் என்று அறிந்து நிச்சயத்தோடு ஓட எங்களுக்கு தொடர்ந்து சகாயம் பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். சத்துரு உங்களை தொடர்ந்து வந்தால் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற ஆண்டவர் உங்களோடு என்னோடு இருக்கிறார். God bless you abundantly again and again and again and again. Amen.